உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாரி மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியனுக்கு தந்தருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன் பஞ்சபூதங்களை வணங்குகிறேன் அன்பு பக்தர்களே செவ்வாய் இடமாற்றம் செவ்வாய் பயிற்சி ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும் வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும் செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போது புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறீர்கள் இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம் ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது எல்லா கிரகத்துக்கும் இம்பார்டன் கொடுக்கணும் அப்போது புதன் நம்ம இன்னும் சொல்லப்போனால் அந்த புதன் பயிற்சி கூட நம்ம பதிவுகள் போடலாம் ஏன்னா புதன் இல்லாமல் கடன் இல்லை புதன் இல்லாமல் நோய் இல்லை ஒரு மனுஷனுக்கு புதுசாக ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு புதன் காரணமாக இருப்பார் நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி ஒழிக்கிட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டிகிட்டு இருக்கோம் அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களில் வீரிய மிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானெட்னால் அது வந்து செவ்வாய் தான் அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க நிறைய அன்பர்கள் வெளியூர் வெளிநாடுகள் குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து நிறைய அன்பர்கள் சார் உங்களுடைய அந்த செவ்வாய் இடமாற்றம் பயிற்சி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இதுவரை நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை சார் நீங்கள் அதனால் ரொம்ப அதை போட்டிருந்தீங்க எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க அதே போல் இந்த பக்கம் திருநெல்வேலி சைடு இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு ஸோ வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாமே கூட நிறைய பாராட்டுகள் வந்தது அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கனாக்கா ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வரை அப்போ ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைக்கிறார் திரும்பவும் சொல்கிறேன் சப்பா இதுதானே இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவி ஆகிய நாம் அந்த மாநிலப் பிறவி எல்லாமே அல்ப கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது எந்த த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான் முனிவராக இருந்தாலும் சரிதான் அஷ்டமாசித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான் கிரகத்தை எழுத்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள் அவங்க தான் ஏமாந்து போவாங்க அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க ஐயோ செவ்வாய் பயிற்சியா ஏதோ சாமி சொல்கிறாங்க ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம் அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம் அப்போது அன்பு பக்தர்களே இந்த ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம் இதெல்லாம் நடக்க போகுது இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ் பிளானெட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸில் இங்கே பார்க்க போகிறோம் குருவும் செவ்வாயும் இணைவு குருவும் செவ்வாயும் இணைவு அது என்ன சாமி செவ்வாய் குரு சார் அது மிகப்பெரிய குரு மங்கள யோகம் சார் புரிதுங்களா செவ்வாய் மங்கள காரகன் மாங்கல்யக்காரகன் தனகாரகன் அபிவிருத்தி காரகன் அப் இது எல்லாமே யார் இங்கே வந்து இருக்காருங்க சுக்கரனுடைய வீட்டில் அப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மனைவி விட்டு போயிட்டாங்க கணவன் விட்டு போயிட்டாங்க எல்லாம் வசியம் சம்மந்தம் சம்மந்தப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க ஆசைப்பட்டு இன்னொருத்தர் இழுத்துன்னு போயிட்டாங்க இல்லை வேறு இடத்துல போய் வாழ்கிறாரு அப்போ இந்த மாதிரி ஆணோ பெண்ணோ கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் இதை அதுக்கான பரிகாரங்கள்லாம் இந்த நாற்பத்தஞ்சு நாட்களை செய்யணும் இதெல்லாம் ஜோதிட ரகசியம் இதெல்லாம் ஜோதிட சூக்ஷம்கள் நான் அதுதான் சொன்னேன் எதையுமே நம்ம நாம தான் புத்திசாலி நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது சொல்கிறத அதை இன்னும் கூட நீங்கள் என்னை விட நீங்கள் இன்னும் ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுங்கள் இன்னும் நீங்கள் சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணுங்கள் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு உண்மையாக பொய்யானு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்க நீங்கள் பண்ணுங்க அப்போ இந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரையில் சுக்கரனுடைய வீட்டுக்கு வருகிறார் செவ்வாயும் சுக்கரனும் சேர்ந்தால் அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம் அதுவும் ஒரு மகா ஒரு வீரம் தைரியம் ஒரு வெறும் செல்வம் மட்டும் இருந்தால் போகிறாரு செல்வத்தை வச்சு காப்பாற்றுறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு வீரமும் வேண்டும் அப்போ அதோடு புத்தி அறிவுன்னு சொல்லக்கூடிய குருவும் அங்கு இணைகிறார் அப்போ நல்ல அறிவு இருக்குது நல்ல புத்தி இருக்குது நல்ல குணங்கள் இருக்குது அதோட கூட நல்ல பணங்காசு இருக்குது இதெல்லாம் வச்சு காப்பாற்றுறதுக்கு தைரியமும் வீரமும் இங்கே பிறக்கின்றது அப்போ தனம் தானியம் தைரியம் இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அது அற்புதமான நாற்பத்தி எட்டு நாட்கள் ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட்டு இருபத்தி அஞ்சு வரை இது பன்னிரெண்டு ராசிக்கும் நடக்கப்போகுது இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது ரிஷபத்துக்கு வராருன்னு நம்ம சொல்லிட்டோம் மெயினாக சகோதர ஒற்றுமை கிடைக்கும் உடன் பிறந்தவங்களோட அதாவது அப்பாவாக இருக்கலாம் அப்பா சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தைங்க அல்லது உடன் பிறந்தவங்க முன்ன பின்னே இவங்கள்ட்ட ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ வம்பு வழக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்குமேயானால் அந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குமேயானால் அதெல்லாம் கூட்ட விலகி சகோதர ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு போச்சுனாக்கா பூமி சார்ந்த விஷயங்கள் மெயினாக அந்த செவ்வாய் சொல்லும்போது பூமி சார்ந்த விஷயங்கள் மெயினாக கனிம வளங்கள் கல் குவாரிகளாக இருக்கலாம் குவாரிக்கு வச்சு நடத்தக்கூடியங்க எம்சான் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்புறம் வந்து க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ரோடு கான்ட்ராக்ட்ஸை ஜாப் எடுத்து செய்யக்கூடியவங்க ஏன்னா இவங்களாம் பூமியை தோண்டி நம் கனிம வளங்களை எடுத்து அதே போல் விவசாயம் அதுவும் பூமி சார்ந்த தொழில்கள் தான் நான் ஒரு க்ரஷர் வச்சுருக்க சாமி என்னால் நடத்த முடியல எனக்கு யாருக்கா கொடுத்துடலான்னு இருக்கேன் அந்த பூமி உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும் இதில் இத்தனை நாள் வரணும் அந்த பூமி தான் உங்களுக்கு சோறு போட்டிருக்கும் அந்த பூமி தான் உங்களை வாழ வச்சுருக்கோம் அந்த பூமி தான் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சிருக்கோம் இன்றைக்கி உங்களால் அது முடியல அதுக்கு அது ஜோதிட ரகசியம் அது கால நேரம் சூக்ஷமோ அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் கூட வின் பண்ணுறதுக்கான வழிகள் உண்டு சாமி நீங்கள் சொன்னீங்க என்னால் நடத்த முடியல ஒரு கஷர் வச்சுருக்கனால நடத்த முடியல ஒரு காரி வச்சுருக்கனால நடத்த முடியல நான் கொடுத்துடலான்னு இருக்கேன் இது பாருங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்போ அந்த மாதிரியான கனிம வளங்கள் விவசாயம் அதே போல முட்டாள்தனமான முடிவு ஏன்னா செவ்வாய் வேகம் நான் என்ன பண்ணிட்டேன்னா எனக்கே தெரில சாமி முட்டாள்தனமாக ஒரு முடிவு பண்ணிட்டேன் யாரோ ஒருத்தர் வந்தாங்க அவன் பேச்ச கேட்டான் மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான் டோட்டலாக எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை முட்டாள்தனமான முடிவுகள் முன்கோபம் மொத்தமாக ஏமாற்றம் எதை செய்தாலும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது ஒரு குருவே இல்லை சாமி இட பிரச்சனைகள் மெயினாக இட தோஷங்கள் நான் இப்போ தான் சொன்னேன் ஒரு இடம் நல்லா வாழ வச்சுருக்கோம் அதே இடம் அவனுக்கு இடக்கடைன்னு இறக்கை கீழே கொண்டு வரும் அப்போ யாரோ ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம் அல்லது அந்த இடத்துல ஏதோ ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம் இல்லை அந்த இடத்துக்கு யாரோ ஒரு ஏவல் மூலமாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திருக்கிறாங்க அந்த பூமி அவங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் போயிட்டுதுன்னு அர்த்தம் மீண்டும் அந்த அதிர்ஷ்டம் வேண்டுமா அதுதான் அந்த இடதோஷ நிவர்த்தி அப்போ இடதோஷ பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் இடம் வாங்கிறது வீடு கட்டுறது வீடு மனை அமைவது மனைவி அமைவது கல்யாணம் திருமணம் என்ன குரு யோகம் தான் இது திருமணம் அமைவது அதே போல் காவல்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அப்போ அதே போல் இராணுவத்தில் பணி செய்யக்கூடியவர்கள் காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த இடத்திலே இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் வாருங்கள் ராசி நேயர்களே ராசி நேயர்களே இந்த செவ்வாய் பகவானுடைய மாற்றம் உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கிறார் ஏழாம் ஆறாம் அதிபதி ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையவன் ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதன் இப்போ என்ன பார்க்குறனா தனிப்பட்ட குரு பார்த்துருந்தாருங்க இப்போ போய் உங்கள் ராசிநாதனோடு இணைந்து பார்க்கிறார் பார்வை படுகிறது அப்போ ஒரே வரியில் இந்த செவ்வாய் பகவானுடைய மாற்றம் விச்சக ராசிக்கு எப்படி என்ன நடக்கும்னா நிறைய இடமாற்றங்கள் நிகழப்போகிறது நிறைய இடமாற்றங்கள் ஊர் விட்டு ஊர் மாறலாம் வெளியூர் போகலாம் படிப்புக்காக மெயினாக படிப்புக்காக உத்தியோகத்திற்காக வேலைக்காக தொழில் அமைப்புகளுக்காக அல்லது குடும்ப சூழ்நிலைக்காக இடமாற்றங்கள் நிகழப்போகுது அப்படி அந்த இடமாற்றங்கள் நிகழும்போது எந்த திசைக்கு நீங்கள் போகணும் எந்த திசை உங்களுக்கு ஃபேவரபிளாக இருக்கும் எந்த திசையில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் எந்த திசைக்கு நீங்கள் போகவே கூடாது இதெல்லாம் கொஞ்சம் அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்றம் விருச்சக ராசிக்கு நல்ல முன்னேற்றமாக அதிர்ஷ்டமாக அமையும் கவலை வேண்டாம் விருச்சகராசி நேயர்களே ஒரு இடமாற்றம் வருது ஒரு கம்பெனி மாற்றம் வருது சார் நம்ம மாறலாங்களா இப்போது ஏன் ஜாதக பிரகாரம் இப்போ நான் கம்பெனி மாறிக்கலாமா அல்லது என்னை வந்து அப்ராட் கூப்பிட்றாங்க நான் போகலாமா அல்லது நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒருத்தர் கூப்புறாரு சார் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாரு நான் பண்ணலாமா இல்லை நம்ம வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக கூப்பிட்றாரு நான் போகலாமா அப்போ ஏதோ ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நிகழுது அதை தன்னிச்சையாக தான் தோன்றித்தனமாக நீங்கள் செஞ்சுடாம ஒரு அட்வைஸபிள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இது நடக்கக்கூடிய விஷயம் கரெக்டாக நடக்குதா எனக்கு உண்மையாகவே நல்லது தான் நடக்குதா இதான் இதை பின்னாடி போலாமா இல்லை புலிவால் பிடிச்ச கதையாக ஆகிடுமா இதேனா மாற்றங்கள் வேறுதான இப்போ இருக்கிற வாழ்க்கை கெட்டு போயிடுமா எனக்கு முன்னேற்றம் வரலைன்னா கூட பரவாயில்லைங்க சாமி இப்போ இருக்கிற லைஃப்பை இந்த ஸ்டேஜ் குறையாமல் இருக்குமா இதையெல்லாம் அறிந்து செய்வது நல்லது விருச்சகராசினியர்களே அப்போ மாற்றங்கள் கட்டாயம் உண்டு என்ன குருவும் செவ்வாயும் ஏழாம் இடத்தில் இருக்கிறார்கள் நிச்சயமாக மா நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது அந்த தலைப்பே உங்களுக்கு தான் பொருந்தும் மாற்றங்கள் நிறைந்த செவ்வாய் பயிற்சியாக உங்களுக்கு அமைகிறது மெயினாக தொழில் மாற்றங்கள் தொழிலில் இடமாற்றங்கள் நிறைய அமைய போகுது ஒரு பார்ட்னர்ஸ்குள்ளே இருக்கீங்க நிச்சயமாக ஒரு கழகம் இதான்னு ஏற்பட்டிருக்கா ஒன்றும் பயப்படாதீங்க ஜாதகத்தை கொண்டு வாங்க சார் நீங்கள் தைரியமாக யுத்தம் பண்ணுங்கள் சார் ஜெயிக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லலாம் இல்லைன்னா சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க கொஞ்சம் வேகப்படாதீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போங்க அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் இதை தீர்மானிக்கக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகம் அப்போ நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரை அடைவது அல்லது ஒரு நல்ல ஜோதிடரை அணுகுவது உங்களுக்கு நன்மை இப்பொழுது சபா பயிற்சி நடக்குதாமே அது எல்லாருக்கும் நல்லது நடக்குதான் எனக்கு எப்படி நடக்குது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் பொதுவாக இந்த ராசியை பொறுத்த வரையில் சுவாதி நட்சத்திரத்தில் ராகு கேதுவுக்கு வழிபாடு செய்வது சிறப்பு இந்த ராசிக்கு எது பரிகாரமாக அமைகிறது என்று சொன்னால் சுவாதி நட்சத்திர தண்டு ஏதேனும் ஒரு சிவாலயமோ புள்ளையார் கோயிலோ அம்மன் கோயிலோ போயிட்டு அங்கே அர மர அரச மரத்தமோ வேப்ப மரமோ மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய நாகத்திற்கு ஒரு அபிஷேகம் செய்து மஞ்சள் காப்பு சாத்தி உடம்புற மஞ்சள் பூசி பொட்டு வச்சு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து வர நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கும் எனதருமை உரிமை விருச்சகராசி நேயர்களே இதுதான் உங்களுக்கான பரிகாரம் இது போக ஸ்பெசிஃபிக்காக சார் எனக்கு இது நடக்கும் எனக்கு வேலை என்ன வேணும் நான் ஒரு வேலை ஒரு கம்பனில் வேலை செஞ்சுக்கிட்டு வந்தேன் ஒரு பெரிய ப்ராப்ளம் ஏற்பட்டு என்னை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க ஸோ எனக்கு இது நடக்குமா அப்படின்னு அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்ன எனக்கு வேலை கிடைக்கணும் எனக்கு தொழில் நல்ல முறையில் அமையணும் எனக்கு கடன் சுமைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது கடன் பிரச்சனைகள் விலகணும் அப்போ உங்களுடைய கேள்விகள் எதுவோ அந்த கேள்விக்கு ஏற்றார் மூல உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வழிபாடுகள் ஆனால் எந்த செவ்வாயுடைய மாற்றம் ராசிக்கு நூறு சதவிகிதம் நன்மை அதே போல் இடதோஷங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க ஒரு கடை வச்சிருக்கிறீங்க நிறைய இடதோஷங்கள் ஏற்பட்டுடும் அந்த இடம் இந்த இடம் வந்ததுக்கப்புறம் நிறைய அடி மேலே அடி விழுந்திருக்கும் அதெல்லாம் இந்த இடதோஷங்கள் தான் காரணம் அல்லது ஒரு தோப்பு ஒரு துறவு ஒரு விவசாயம் நல்லா ஒரு வீடு அந்த இடம் தான் உங்களை நல்லபடியாக வாழ வச்சுருக்கோம் வளர்ச்சியை கொடுத்துருக்கோம் பட் இப்போ திடீர்னு சரியில்லாமல் இருக்கா அப்போ ஏதோ இடதோஷம் இருக்குன்னு அடுத்தவங்களுக்கு உயிர் பயிற்சி சாமி அந்த இடத்துல அடுத்தடுத்து உயிர் போய்கிட்டே இருக்குது ஆடு மாடுலாம் இறந்து போகுது மாடுங்கடுங்கெல்லாம் இறந்து போகுதுங்க கோழி இறந்து போச்சுங்க நாலு ஆடு செத்து போச்சுங்க அப்போ ஏதேனும் உயிர் பலிகள் இருக்கா அதுக்கும் அந்த இடதோஷங்கள் தான் காரணமாக செய்வினை கோளாறுகளாகலாம் இடதோஷமாக இருக்கலாம் அப்ப இதெல்லாம் ஏழில் வரக்கூடிய செவ்வாயால் இதெல்லாம் நல்லது மாத்திக்க அந்த இடத்த மாத்திக்கிறதுக்கு ஒரு நல்ல காலம் நல்ல நேரமாக அமைகிறது அப்ப இந்த நல்ல நேரத்துல என்ன பரிகாரங்கள் செய்யணுமோ அது காசு பணம் பார்க்காம சோம்பேறித்தனப்படாமல் அலட்சியம் இல்லாமல் அதை உடனடியாக செய்து கொள்வது நன்மையை தரக்கூடியதாக இருக்கும் என தருமி ராசி நேர்கிறேன் போல் பூமி சார்ந்த தொழில்கள் விவசாயங்களாக இருக்கலாம் விவசாய நலங்களாக இருக்கலாம் மண் மண்குவாரிகளாகல கனிம வளங்கள் க்ரஷர்கள் டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ரோட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸு ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க போர்வெல்ஸு ஃப்ளவர்ஸு இப்போ பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கு மேம் விருச்சகராசியாக இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்றம் சிறப்பானதாக இருக்கும் குறிப்பாக கனிம வளங்கள் எம்சாண்டு இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா அவங்களெலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கு போகுது இல்லை சாமி என்னால் செய்ய முடியல நான் கஷ்டம் வச்சுருக்கேன் என்னால் அதை செய்ய முடியல நாங்கள் கொடுத்துடலான் இருக்கேன் அதுக்கும் வழி கிடைக்கும் அதுக்கும் வழி இருக்குது அதே போல் பணங்காசு ஏமாந்தவர்கள் அது கொடுத்த பணத்தை ஏமாந்தவங்க அந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கவலை வேண்டாம் வந்து சேரும் பணங்காசுகள் வந்து சேரும் அதே போல் வீடு மனை அமைவது மனைவி அமைவது பிள்ளைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் பம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு மீன்பிள்ளை அவமானங்கள் தலைகுனிவு அவை இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அவை எல்லாமே கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கவலை வேண்டாம் விருச்சகராசி அன்பர்களே குறிப்பாக உங்களுக்கு மெயினாக வர வேண்டிய பணங்காசுகள் தட தொழில் தடப்படுது வியாபாரம் தடப்படுது வியாபாரம் முடங்கி நிற்குது தொழிலே நடத்த முடியல வருமானம் இல்லாமல் இருக்குது இல்லை இது ஒரு ஏலத்துக்கு வருது இதை உடனடியாக தடுத்த நிறுத்தின சாமி இல்லை ஃபேமிலி சப்ஜெக்டு ரொம்ப சென்டிமெண்ட்டான ப்ராப்ளம் ஹெல்த் இஷ்யூஸு ஆரோக்கிய குறைவுகள் குழந்தைகளுடைய ஆரோக்கியங்கள் அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அது எல்லாவற்றுக்குமே கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உரிய பரிகாரங்களை அறிந்து செய்வீர்களே ஆனால் இந்த கால நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும் அது வேணாலும் செய்யலாம் இப்போ இந்த செவ்வாய் மாற்றத்தால் முடியாத சில விஷயங்களை கூட ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுகிறது ஸோ செவ்வாயுடைய மாற்றம் நூறு சதவிகிதமும் நம்மளுடைய விருச்சகராசி அன்பர்களுக்கு அற்புதமான முறையில் நல்லா வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் அமைகிறது கவலை வேண்டாம் ராசி என்பவர்களே உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி